Kovai MP வேட்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு.
கோவைக்கு வந்து நீண்ட நாள் கோரிக்கையாக நம்ம வலியுறுத்திட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சப்வே தேவையாக இருக்குது. ஏன்னா இப்போ ப்ரொஜெக்ஷன் சென்செக்ஸாக பார்த்திங்கன்னா 32 லட்சம் மக்கள் கோவையில் வாழ்கிறத நமக்கு ஒரு தோராயமாக ஒரு தகவல் இருக்குது. இதுவே இன்னொரு 5 வருஷம் போச்சுங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் பேர் கோவையில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசலும் வாகன நெருக்கடிகளும் நிறையா உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் அதனால் சப்வே அப்படிங்கிறது கோவைக்கு மிக முக்கிய கோரிக்கையாக இருக்குது. இதில் ரொம்ப நம்ம கவனம் எடுக்க வேண்டிய விஷயம், முதியோர்களும் நோயாளிகளும் ரொம்பவுமே இதில் அவதிக்குள்ளாகக்கூடிய நிலை தான் இன்றைக்கி கோவையில் இருக்குது. இது குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி ரோடு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ஜிஹெச்சில் முன்னாடியே நம்ம பார்க்கலாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நிறைய பேர் அங்கே சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. ஸோ வயதில் முதிர்ந்தவர்களும் நோயாளிகளும் நிறைய சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. திருச்சி ரோட்டில் நம்மளுக்கு ஜிஹெச்சில் ஒரு இடத்துல நம்மளுக்கு கட்டாயமாக ஒரு சப்வே அமைக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சுங்கம் பக்கத்தில் ஒரு சப்வே அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் நம்ம சிங்காநல்லூர் பக்கத்துலேயே ஒரு சப்வே அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் நம்ம மேட்டுப்பாளையம் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான நெருக்கடி இன்றைக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட் ஏரியாவில் அதிகமான நெருக்கடி இருக்குது. அதே போல் துடியலூர் ஜங்ஷன்லேங்க. அதே போல் நம்ம சத்தியமங்கலம் ரோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி டெக்ஸ்டோல் வரைக்கும் நமக்கு ஒரு பாலம் இருக்குது. டெக்ஸ்டோலை தாண்டி தான் அதிகப்படியான மக்கள் போக்குவரத்து நெருக்கடியும் அதிகமாக இருக்குது. அந்த மோர் மார்க்கெட் பகுதியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சப்வே அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் சரவணம்பட்டி ஜங்ஷன்லேயும் நீங்கள் அவினாஷி ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஹோப்ஸ் காலேஜில் மிக முக்கியமாக நம்ம சப்வே அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ நம்ம இந்த குறிப்பிட்ட இடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மக்கள் போக்குவரத்தும் கல்லூரி மாணவ மாணவிகளோட போக்குவரத்தும் பள்ளி மாணவர்களோட போக்குவரத்தும் பார்த்திங்கன்னா அதிகம் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ இதை கருத்தில் கொண்டு சப்வே அமைக்க வேண்டியது மிக அடிப்படையான தேவையான நீட் ஆஃப் the hour அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை இந்த அரசாங்கம் இந்த கோரிக்கையேற்று செயல்படுத்தணும். இதில் நம்ம இன்னொரு கோரிக்கையும் என்ன வலியுறுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ சப்வேயில் பார்த்திங்கன்னா உயர்மட்ட சப்வேயும் சில இடங்களில் நம்ம கோவில் ஆல்ரெடி நம்ம அமைச்சிருக்கிறோம். ஒரு 2-3 இடங்கள் இருக்குது, அவினாசிலிங்கம் காலேஜ் பக்கத்துலேயும். அதே போல் பைபாஸில் நம்ம நிறையா உயர்மட்ட சப்வேலாம் நம்ம பார்க்குறோம். இதிலெல்லாம் என்ன சேலஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கெல்லாம் ஒரு 40 வயது கடந்தாலே எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா முட்டி வலியோ முதுகுத்தண்டு வலியோ வெகு இயல்பாக எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அப்போ வயதில் முதிர்ந்தவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உயர்மட்ட சப்வேயை ஏறி அந்த பக்கம் இறங்குறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமாக இருக்காது. அதனால் அந்த திட்டத்தை கொஞ்சம் மறுபரிசீலனை செஞ்சு தரைமட்டத்தில் இருக்கக்கூடிய சப்வே அமைக்கும்போது தான் பொதுமக்கள் எளிமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி சப்வே அமைக்கும் போது அதில் இருக்கிற படிகளை ரொம்ப நம்ம கவனம் எடுத்து பண்ணணும். ரொம்ப வெர்டிக்கல் ஸ்லோப்பாக இல்லாமல் ஒரு முதியவர்களையும் எளிமையாக நடந்து போகக்கூடிய ஒரு சப்வே உருவாக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இது ரொம்ப பயனுள்ள திட்டமாக இருக்கும். நிச்சயமாக இது சாத்தியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் வந்து கட்டாயமாக இது ஒரு டேட்டா பேஸ் எடுத்து சர்வே எல்லாம் பண்ணும்போது இது சாத்தியமான ஒன்று தான். அப்புறம் சப்வே அமைக்கும்போது எல்லாத்துக்கும் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி சப்வே அமைச்சிடலாம், மழைக்காலங்களில் வந்து சப்வேல முழுக்க தண்ணி நின்றதே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் பலவாறாக இருக்குது. கோவையிலே நம்ம நிறைய அனுபவங்கள் பார்த்துருக்கோம். மழைக்காலங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி முழுக்க நிறைஞ்சிருக்கும், பொதுமக்கள் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் இன்றைக்கி மேலை நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா அதிநுட்ப டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்தி அந்த தண்ணியை வேக்யூம் மூலியமாக ட்ரைன் பண்ணுற சிஸ்டம் கூட சப்வேல நிறைய இடத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல தொழில்நுட்பத்தை பேஸ் பண்ணி அமைச்சோம் அப்படின்னா மழைக்காலங்களில் கூட பொதுமக்கள் எளிமையாக அந்த சப்வேவை பயன்படுத்திக்க முடியும். இந்த சப்வே மிக முக்கியமாக எதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் போல் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லேருந்து வந்தோம், அதே போல் ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதிகளிலேருந்து வந்தோம், பாலக்காடு, மேட்டுப்பாளையம் இந்த பகுதியிலேருந்து தினம் தினம் ஃப்ளோட்டிங் க்ரௌடான மக்கள் வந்து வியாபாரத்துக்காக தொழில்முறை நிமித்தமாக நிறைய இங்கே வருவாங்க. இந்த ஃப்ளோட்டிங் க்ரௌடே பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 லட்சம் தினமும் வந்து க்ராஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சப்வேக்களெல்லாம் அமைக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் சிறு குறு தொழில் நடத்தக்கூடிய நண்பர்களுக்கும் இது பயனுள்ள வகையில் அமையும். அவங்களோட நேரத்தை நம்ம நிறைய மிச்சப்படுத்த முடியும். டிராஃபிக்கில் அவங்க அதிகம் நம்ம மாட்டிக்க வேண்டியதில்லை. எளிமையாக கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம உருவாக்க முடியும். இந்த மாதிரி சப்வேக்கள் அமைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி சிஸ்டமாக இந்த பொல்யூஷனையும் நம்ம பெருமளவில் கம்மி பண்ணிக்க முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க அதற்கான போக்குவரத்து சிஸ்டமை ரீஃபைன் பண்ணிக்கிட்டோன்னா பொல்யூஷன் கண்ட்ரோலையும் பண்ணலாம், சவுண்ட் கண்ட்ரோலையும் நம்ம பொல்யூஷனை அரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி திட்டங்களெல்லாம் நம்ம இதில் எடுத்துகிட்டு போக முடியுங்க. சென்னை, பெங்களூர் போன்ற பெருநகரில் இன்றைக்கி நம்ம போனோம் அப்படின்னா ஒன் வே வந்து நம்ம நிறைய நம்ம பார்க்க முடியும். இன்னும் அது கோவையில் அதிதீவிரமாக நம்ம செயல்படுத்தலை. பெங்களூர்லலாம் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான ரோடு நீங்கள் ஒன் வே எடுத்திங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் சுற்றி தான் வர மாதிரி இருந்தது. இன்றைக்கி அங்கே சப்வேக்கள் நிறைய அமைச்சதுனால அந்த நேரமெல்லாம் மிச்சப்படுத்தி இதில் பொருளாதார சிக்கனமாகட்டும், டைம் சேவிங் ஆகட்டும், இதில் நிறைய நடந்திருக்கு. ஸோ அதே போல் கோவையிலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் நாளைக்கு வரும் கட்டாயமாக. ஏன்னா போக்குவரத்து நெரிசல் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா அந்த ஒன் வே சிஸ்டம் இங்கே நிறைய நம்ம பண்ண தான் போகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சப்வேக்களெல்லாம் பெரிதும் உறுதுணையாக இருக்குங்க.